12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம்-14 உயிரியல் மூலக்கூறுகள். இந்த வீடியோவிலே தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற முக்கிய கேள்வியான DNA மற்றும் RNA ஆகியவற்றுக்கு இடையே ஆன வேறுபாடுகள் யாவை, அதாவது dna vs RNA பற்றி தெரிந்து கொள்வோம். DNA மற்றும் RNA ஆகியவற்றுக்கு இடையே ஆன வேறுபாடுகள் யாவை? வரிசை எண் DNA deoxyribonucleic acid, RNA ribonucleic acid. Point number 1, DNA அதாவது டிஆக்சிரிபோ நியூக்ளிக் அமிலத்தினுடைய இருப்பிடம் தாவர செல்லில் DNA mitochondria, உட்கரு அதாவது நியூக்ளியஸ் மற்றும் குளோரோபிளாஸ்ட் பசுங்கணிகங்களில் காணப்படுகிறது. RNA தாவர செல்லில் இதன் இருப்பிடம் சைட்டோபிளாசம், உட்கரு திரள் மற்றும் ரைபோசோம்களில் RNA காணப்படுகிறது. ஆக DNA முக்கியமாக உட்கரு, மைட்டோகாண்ட்ரியா மற்றும் பசுங்கணிகங்களில் காணப்படுகிறது. RNA முக்கியமாக சைட்டோபிளாசம், உட்கரு திரள் மற்றும் ரிபோசோம்களில் காணப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் 2, DNA மூலக்கூறில் காணப்படுகின்ற பென்டோஸ் சர்க்கரை அதாவது டிஆக்சிரைபோஸ் சர்க்கரையானது DNA மூலக்கூறில் காணப்படுகிறது. RNA மூலக்கூறில் காணப்படுகின்ற பென்டோஸ் சர்க்கரை ரைபோஸ் சர்க்கரை. ஆக DNA மூலக்கூறில் டிஆக்சிரிபோஸ் சர்க்கரையை கொண்டுள்ளது, RNA மூலக்கூறு ரிபோஸ் சர்க்கரையை கொண்டுள்ளது. பாயிண்ட் நம்பர் 3, DNA மூலக்கூறில் காணப்படுகின்ற கார இணைகள் அதாவது nitrogen bases adenine, thymine, guanine, cytosine. DNA அமைப்பில் அடினைன் என்ற நைட்ரஜன் காரத்திற்கும் தயமின் என்ற நைட்ரஜன் காரத்திற்கும் இடையே காணப்படுகின்ற இந்த இரண்டு கோடுகளானது அதற்கிடையே காணப்படுகின்ற ஹைட்ரஜன் பிணைப்புகளை குறிக்கின்றது. ஆக அடினைன் மற்றும் தயமினுக்கு இடையே இரண்டு ஹைட்ரஜன் பிணைப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் குவானைன் மற்றும் சைட்டோசின் என்ற கார இணைகளுக்கு இடையில் மூன்று கோடுகள் காணப்படுகின்றன. இந்த மூன்று கோடுகளானது இந்த இரண்டு காரங்களுக்கு இடையே காணப்படுகின்ற மூன்று ஹைட்ரஜன் பிணைப்புகளை குறிக்கின்றது. RNAவில் காணப்படுகின்ற கார இணைகள் அடினைன், யுரேசில் மற்றும் சைட்டோசின், குவானைன். இங்கும் நைட்ரஜன் கார இணைகளுக்கிடையே காணப்படுகின்ற கோடுகளானது அவற்றுக்கிடையே காணப்படுகின்ற ஹைட்ரஜன் பிணைப்புகளின் எண்ணிக்கையை குறிக்கின்றது. அதாவது அடினைனுக்கும் யுரேசிலுக்கும் இடையில் இரண்டு ஹைட்ரஜன் பிணைப்புகளும் சைட்டோசின் மற்றும் குவானைனுக்கு இடையே மூன்று ஹைட்ரஜன் பிணைப்புகளும் உள்ளன. Point number 4, deoxyribonucleic acid. DNA ஆனது இரட்டை இலை மூலக்கூறு, அதாவது டபுள் ஹெலிக்ஸ் ஸ்ட்ரக்சர். அதே நேரத்தில் RNA மூலக்கூறு ஒற்றை இலை மூலக்கூறு, சிங்கிள் ஹெலிக்ஸ் ஸ்ட்ரக்சர். DNA மூலக்கூறு இரட்டை இலை மூலக்கூறுகள், RNA மூலக்கூறு ஒற்றை இலை மூலக்கூறுகள். பாயிண்ட் நம்பர் 5, DNA இரட்டை இலை மூலக்கூறாக உள்ள DNA கார இணைகளுக்கிடையே காணப்படுகின்ற ஹைட்ரஜன் பிணைப்பு ஆகியவற்றின் காரணமாக இதன் வாழ்காலம் அதிகம். அதே நேரத்தில் RNA ஒற்றை இழையால் ஆனது, இதன் வாழ்காலம் குறைவு. பாயிண்ட் நம்பர் 6, DNA இரட்டை இலை மூலக்கூறு வாழ்காலம் அதிகம் மற்றும் ஹைட்ரஜன் பிணைப்புகளின் காரணமாக அதிக நிலைப்புத்தன்மை கொண்டது. காரங்களால் எளிதில் நீரார் பகுப்படைவதில்லை. RNA மூலக்கூறு ஒற்றை இழையால் ஆனது, வாழ்காலம் குறைவு, நிலைப்புத்தன்மை அற்றது, காரங்களால் எளிதில் நீரார் பகுப்படைகின்றன. பாயிண்ட் நம்பர் 7, DNA தானாக இரட்டிப்படைதல் நிகழ்த்தும். தாய் DNAவை போன்று உருவாகின்ற டாட்டர் DNAவும் காணப்படும். ஆக DNA தானாக இரட்டிப்படையக்கூடிய இந்த நிகழ்ச்சியானது ரெப்ளிகேஷன் என்று அழைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் RNA மூலக்கூறு தானாகவே இரட்டிப்படைய முடியாது, DNA மூலக்கூறுகளால் உருவாக்கப்படுகிறது. மரபு தகவல்களை DNA மூலக்கூறுகள் மரபு படியெடுத்தல் என்ற செயல்முறையின் அடிப்படையில் மெசஞ்சர் RNAவை உருவாக்குகிறது, அதாவது தூது RNAவை உருவாக்குகிறது. இந்த நிகழ்ச்சியானது டிரான்ஸ்கிரிப்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. ஆக DNA தானாகவே இரட்டிப்படைதல் நிகழ்த்தும், RNA தானாகவே இரட்டிப்படைய முடியாது. இது DNA மூலக்கூறுகளால் உருவாக்கப்படுகிறது. ஆக DNAக்கும் RNAக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளின் தொகுப்பை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் 1, DNA முக்கியமாக உட்கரு, மைட்டோகாண்ட்ரியா மற்றும் பசுங்கணிகங்களில் காணப்படுகிறது. RNA முக்கியமாக சைட்டோபிளாசம், உட்கருத்திரள் மற்றும் ரிபோசோம்களில் காணப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் 2, DNA deoxyribose என்ற சர்க்கரையை கொண்டுள்ளது. RNA ribose சர்க்கரையை கொண்டுள்ளது. பாயிண்ட் நம்பர் 3, DNA மூலக்கூறுகள் நைட்ரஜன் கார இணைகளான அடினைன், தயமின் மற்றும் குவானைன், சைட்டோசினால் ஆனது. RNA மூலக்கூறில் காணப்படுகின்ற கார இணைகள் அடினைன், யுரசில் மற்றும் சைட்டோசின், குவானைன். பாயிண்ட் நம்பர் 4, DNA மூலக்கூறு இரட்டை இலை மூலக்கூறுகள், RNA மூலக்கூறு ஒற்றை இலை மூலக்கூறுகள். DNA மூலக்கூறு வாழ்காலம் அதிகம், RNA மூலக்கூறின் வாழ்காலம் குறைவு. பாயிண்ட் நம்பர் 6, DNA நிலைப்புத்தன்மை கொண்டது, காரங்களால் எளிதில் நீரார் பகுப்படைவதில்லை. RNA மூலக்கூறு நிலைப்புத்தன்மையற்றது, காரங்களால் எளிதில் நீராற்பகுப்படைகின்றன. பாயிண்ட் நம்பர் 7, DNA தானாக இரட்டிப்படைதல் நிகழ்த்தும், RNA தானாகவே இரட்டிப்படைய முடியாது. இது DNA மூலக்கூறுகளால் உருவாக்கப்படுகிறது. ஆக இந்த வீடியோவிலே DNAவிற்கும் RNAவிற்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த கேள்வியானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. நன்கு படித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.